இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு யூடியூப் சேனலை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது village cooking channel அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் channel இருக்கு. இதை மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உணவு, அதாவது குக்கிங் சேனல்லையே ஃபர்ஸ்ட் 3 கோடி சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண ஒரே சேனல் இந்த சேனல் தான். இவங்க 2018 ஏப்ரல் மாசம் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணி ஒரு 8 மாதம் பாத்தீங்கன்னா பெரிய முன்னேற்றம் எதுவுமே இல்லாம இருந்திருக்கு. அதுக்கப்புறமா என்ன பண்றது, எதனால வந்து இது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சு என்ன அப்படியே வந்து போயிடாம, சரி வியூஸ் எதுவுமே போகல அப்படின்னு சொல்லி அதை விட்டுறாம, எதுக்காக என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு, மக்கள் வந்து என்ன விரும்புறாங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலயும் மக்கள் என்ன விரும்புறாங்கிறத யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி வீடியோவை போட்டு 8 வருஷத்துல, அதாவது 2018 ஏப்ரல் ஸ்டார்ட் பண்ணி 2025 3 கோடி சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. இவங்க வீடியோஸ் வந்து எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, கிராமப்புறங்களை சுற்றிலும் உள்ள பொருட்களை வச்சு கிராமப்புறங்கள்ல வயல்வெளிகள், இந்த வெளிப்புறமா உட்காந்து அவங்க வந்து சமையல் பண்ணி போடுறது வந்து நிறைய பேர் வந்து ரசிக்கும்படி இருக்கும் அவங்களோட வீடியோ பாக்குறதுக்கு. இதுல 5 இளைஞர்களும் ஒரு முதியவரும் சேர்ந்து இந்த சேனலை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. 2018 பாத்தீங்கன்னா இவங்க ஒரு வீடியோ அப்லோட் பண்றதுக்காக மரங்கள்ல ஏறி உட்காந்து அப்லோட் பண்றதும், ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும்னா 7 மணிக்கூர்ல இருந்து 24 மணி வரைக்கும் ஆகும், மணிக்கூர் வரைக்கும் ஆகும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க 100 யூடியூப் சேனலை வந்து உணவு சம்பந்தமா போடக்கூடிய குக்கிங் சேனலை வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கும் போது அதுல 4வது இடத்த பிடிச்சிருக்காங்க. இந்த குக்கிங் சேனல் வேர்ல்டு லெவல்ல வந்து 4வது இடத்த பிடிச்சிருக்காங்க. இவங்க கிட்ட உங்களுடைய அதாவது உங்களோட சக்சஸ்க்கு வந்து காரணம்னு கேட்கும் போதுமா, உண்மையான உழைப்பும் நம்பிக்கையும் இருந்தா கண்டிப்பா எல்லாருக்குமே வெற்றி கிடைக்கும். நாங்க முயற்சி பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். மக்கள் வந்து எந்தெந்த காலகட்டத்துல என்னென்ன விரும்புறாங்களோ அதை வந்து நாங்க வீடியோவை வந்து போடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஊர்களில் இருக்க கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு, கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நாங்க வந்து வீடியோ போட்டு தான் நாங்க இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா இருக்கோம். அதே மாதிரி 2021 சட்டசபை தேர்தல் நடக்கும் போது ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்துக்கு வந்தாங்க. அவங்களும் வந்து இந்த village cooking channel குரூப்பை மீட் பண்ணி அவங்க கூட சேர்ந்து உட்கார்ந்து வீடியோ எல்லாம் போட்டிருந்தாங்க. அதை நானும் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. இந்த நேரத்தை வந்து 1 கோடி சப்ஸ்கிரைபர் வந்து திடீர்னு கொஞ்ச நாள்லயே ரீச் பண்ணிட்டாங்க நம்ம ராகுல் காந்தியை மீட் பண்ணி போட்டதுக்கு அப்புறமா. அதுக்கப்புறமா மளமள மளமளன்னு சொல்லிட்டு அதிகமாகி இன்னைக்கு பாத்தீங்கன்னா 3 கோடி சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணிருக்காங்க இவங்க. அந்த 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 இளைஞர்களுக்கு வந்து கேட்கும்போது, நான் எங்களை மாதிரி படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து இது வந்து ஒரு முன் உதாரணமா கண்டிப்பா இருக்கணும். நாங்க வந்து அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி உண்மையா உழைச்சி நம்பிக்கையோட நாங்க வீடியோ போட்டோம். கண்டிப்பா அந்த வெற்றி தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இமாலய வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். இதை அந்த அளவுக்கு இமாலயத்தை சொல்லலாம்னு இல்லை, இமாலய வெற்றி தான் அது. அவங்க வந்து அவ்வளவு சந்தோஷத்துல இருக்காங்க. நிறைய பேர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றாங்க, 4 நாள் வீடியோ போடுவாங்க, அப்புறம் வந்து வியூஸ் போகல அப்படி போட்டு அப்படி இருந்துட்டு விட்டுருவாங்க.
இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க நிறைய பேர். பட் அந்த மாதிரி எதுவும் இல்லாம வியூஸ் போகல, ஏன் அது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அதை யோசிச்சு மக்கள் எந்த மாதிரி விரும்புறாங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போட்டு 3 கோடி சப்ஸ்கிரைபர் வந்து குக்கிங் சேனல்லையே ஃபர்ஸ்ட் குக்கிங் சேனல்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க இவங்க, village cooking channel. இவர் வந்து அந்த பெரியவர் சொல்லுவாரு ஒரு புடி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. அதை கேட்கறதுக்கே நல்லா இருக்கும். அவ்வளோ முதியவரான வரைக்கும் அந்த பசங்க கூட சேர்ந்து சின்ன பசங்க மாதிரி அவ்வளோ என்ஜாய் பண்ணி சமைப்பாரு. யாருக்கெல்லாம் இந்த village cooking channel பிடிக்கும், இவர் வந்து இவங்க சமைச்சு நிறைய பேருக்கு கொடுக்கவும் செய்வாங்க. அந்த சாப்பாடு நிறைய குவான்டிட்டியில சமைப்பாங்க, எப்பவுமே செஞ்சு நிறைய பேருக்கு கொடுப்பாங்க. இந்த குக்கிங் சேனல் வந்து இன்னும் நல்லா மேல்மேலும் வளரணும். ஏன்னா நிறைய பேருக்கு அவங்க ஹெல்ப் பண்றாங்க, கண்டிப்பா வளரணும். சாப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மனுஷனோட வாழ்க்கையில முக்கியமான ஒரு பங்கு வந்து சாப்பாட்டுக்கு இருக்கு. அந்த சாப்பாடை சமைச்சு இவங்க நிறைய பேருக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவங்க மேன்மேலும் வளர்ந்துட்டே இருக்கணும். உங்களுக்கு வில்லேஜ் குக்கிங் சேனலை பத்தி தெரியுமா? உங்களுக்கு village cooking channel பிடிக்குமான்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.